Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி சென்னா வச்சு வாழைப்பூ வடை. வாழைப்பூ நேற்றுக்கு இந்த மடல்லாம் பெரிய மடல் மேலே இருக்கிறதெல்லாம் பிச்சு எடுத்துட்டு அது கூட்டு பொரியல் இந்த மாதிரி வச்சாச்சு. உள்ளே இருக்கிற இதை மட்டும் நான் ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை இன்றைக்கி நான் வடை செய்ய போகிறேன். இது வடைக்கு இப்படி தான் யூஸ் பண்ணணுன்னு நினைக்காதீங்க. நம்ம பெரிய அந்த நீள நீளமாக இருக்கிற அந்த மடலையிலேருந்து எடுத்தும் நம்ம வாழைப்பூ வடை செய்யலாம். இது நான் வந்து சரி கருக்காமல் இருக்கும், அது நம்ம இந்த நாரெலாம் எடுக்க வேண்டியது இல்லையே அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஈஸியாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் எடுத்து உள்ளே வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி உள் வாழைப்பூக்கு நம்ம நார் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நல்லா பொடியாக கட் பண்ணிடணும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2-3 ஈர்க்கு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு, புதினா இருந்தால் ஒரு 5-6 இலை மட்டும் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பொடியாக நறுக்கியாச்சு. இன்னொரு பூவையும் கட் பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலு ஆஃபீஸ் விட்டு வந்தாங்கன்னா ஈவினிங் டைமில் மதியம் அந்த இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டா கூட அடுத்த நாள் கூட இந்த மாதிரி உள்ளே எடுத்து வச்சுட்டு கூட நம்ம பண்ணலாம். அந்த நீளமான பூ ஆஞ்சது கூட எடுத்து கொஞ்சம் உள்ளே வச்சுருந்துட்டு அடுத்த நாள் பண்ணுறதும் நல்லா தான் இருக்கும். எது வேணாலும் பண்ணலாம். வாழைப்பூ ஃபுல்லாகவே நம்ம செய்யலாம். இப்போ வந்து இதை நம்ம மோர் கலந்ததில் மோரில் கொஞ்சம் ஊற வச்சிடலாம். ஏன்னா அப்படி வெளியில் வச்சா இது கருப்பாயிடும். அதுக்காக மோரில் ஊற வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஆனியன்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாயை நாலாக நீள வாக்கில் நாலாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியாக கட் பண்ணோம்னா நல்லா பொடியாக கட் பண்ணணும். ஒரு நைஸாக இருக்கும். நைஸாக கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணி இதையும் வச்சுக்கலாம். இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு, ரொம்ப சத்தானது. நம்ம சென்னா போட்டு எல்லோரும் கடலைப்பருப்பு போட்டு தான் செய்வாங்க. ஆனால் நான் வந்து சென்னா போட்டு செய்கிறேன். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். 2 வேளை சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு அவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்டு பார்க்குறப்ப தான் தெரியும் அதோடய டேஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பர் வடை சென்னா வடை, சென்னா வாழைப்பூ வடை. நல்லா கட் பண்ணிடலாம். பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த சென்னா ஊற வச்சுருக்க சென்னாவை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் இது. இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அந்த சோம்பு ஒரு ஸ்பூனு, இது எல்லாமே போட்டு கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பாருங்கள் பருப்பு எப்படி அரைச்சிருக்கேன், இந்த மாதிரி தான் அரைக்கணும். போட்டு இதை நல்லா கலந்துடலாம். இந்த வாழைப்பூ நம்ம மோரில் ஊற வச்சுருக்க வாழைப்பூவையும் நல்லா இருக்க பிழிஞ்சிட்டு அதில் போட்டுருங்க. இந்த வாழைப்பூ வந்து 2 நாள் ஆகுது. நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் மரத்தில் இருந்தது எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது மேலே இருக்க மடல்லாம் பொரியல் கூட்டு இந்த மாதிரி பண்ணியாச்சு. இந்த உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சா 2 நாள் ஆனால் கூட அப்படியே இருக்கும். நம்ம அதை செஞ்சுக்கலாம், வாழைப்பூ வடை செஞ்சுக்கலான்னு உள்ளே பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால தான் இன்றைக்கி எடுத்து நான் இதை செய்கிறேன். இல்லைன்னா வாழைப்பூ மொத்தத்தையும் பூ மொத்தத்தையுமே நம்ம வடை செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னது தான் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. நமக்கு இதுக்கு நல்லா வாசனை கொடுக்க போகிறது இந்த கொத்தமல்லி, புதினா, அந்த சோம்பு, இதுதான், பச்சை மிளகா எல்லாமே நல்லா பிசைஞ்சு இதை உப்பையும் போட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிடணும். அப்போ தான் வடை ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிசைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து தட்டி பார்க்கணும். எப்படி வருதா, உதிராமல் வருதா, ஒன்று சேர்ந்து வருதா அப்படின்னு பைண்டிங்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இது வரணும். இப்போ தட்டி பார்க்கலாம். எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெயை அடுப்பில் ஊற்றி ஒரு வாணலி வச்சுட்டு அடுப்பில் அதில் எண்ணெய் எல்லாமே ஊற்றிட்டு காய வச்சுருங்க. அது காய்ஞ்சதும் நம்ம வந்து இதை தட்டி பார்க்கலாம். தட்டி பார்த்து உதிருது அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் தட்டி பார்க்குறேன். தட்டி பார்த்தேன், அது வந்து உதிருது. அதனால் கொஞ்சம் அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு 4-5 ஸ்பூன் அளவுக்கு ஒரு கைப்பிடி கூட போடலாம். ரொம்ப ஒரு பிடிச்சு ஒரு கையில் பிடிச்ச அளவு கூட அரிசி மாவு போட்டு பிசையலாம். பிசையவும் பாருங்கள் இப்போ எப்படி வருது பாருங்கள். ஒரு உருட்டி உள்ளங்கையில் வச்சு அழுத்தின உடனே அழகாக கொஞ்சம் கூட உதிராமல் இது பண்ணாமல் சூப்பராக வருது. அப்படியே தட்டி அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வச்சு அப்படி தட்டின உடனே அப்படியே அழகாக வருது. கொஞ்சம் கூட உதிரலை. நடுவில் கொஞ்சம் மொத்தமாகவும் நடுவில் நம்ம உள்ளங்கையில் நடுவில் வச்சு அழுத்தம் கொடுத்து போடுறப்ப நடுவில் வந்து கனமாகவும் ஓரமெல்லாம் மெல்லிசாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வடை சாப்பிட்றதுக்கும் சரி, அது வேகிறதுக்கும் சரி. ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. இது ரொம்பவே நம்ம டொமேட்டோ சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சும்மா வெறுமனே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்கிற மாவு எல்லாத்தையுமே தட்டி போட்டுடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க, எல்லாமே தட்டி எடுத்து சுட்டுட்டு அப்புறம் பாருங்கள் அந்த வடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப சூப்பரான, ரொம்ப சத்தான சென்னாவில் செய்கிறதுனால இது நல்ல சத்து வேறு, நமக்கு ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். வாழைப்பூ வடை ரொம்ப ஈஸியாக செய்கிறது. பாருங்கள், வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், சுடுது. நான் புட்டு காட்டுறேன், எவ்வளோ டேஸ்டியாக எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், தட்டில் தட்டுனா சவுண்டு வருதா? அந்த அளவுக்கு கிறிஸ்பி. உள்ளே வந்து சாஃப்ட்டு. இங்கே பாருங்கள், உள்ளே ரொம்ப சாஃப்ட்டு, வெளியே பயங்கர கிறிஸ்பி. அதை சாப்பிடும்போது மொறு மொறுன்னு வடை அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ரெசிபி வாழைப்பூ சென்னா வடை. இது வரைக்கும் என்னோடய சேனல் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்த நல்ல ரெசிபியோட வரேன். பை.